ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேர்களே, நலமாக வாழ அழகான யோகா அப்படிங்கிற ஒரு நிலையில் வருகின்ற ஜூன் மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6:30 மணி முதல் 8:30 மணி வரை ஆன்லைனில் ஒரு அருமையான யோக பயிற்சி நடைபெற உள்ளது. இதனுடைய சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாருமே கலந்துக்கிடலாம். வாழ்க்கையில் நம்ம நோயின்றி வாழ்வதற்குரிய பஞ்சபூத முத்திரைகள், அதை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும், மன அழுத்தம் இல்லாமல் மன அமைதியோடு வாழக்கூடிய எளிமையான தியான முறை, சக்கரங்கள், ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் எப்படி சக்தியை பெறுவது, அந்த மாதிரி சக்கரா தியான முறை, அதே மாதிரி சுகர், நீரிழிவுன்னு சொல்கிற பாருங்க, சுகர், இரத்த அழுத்தம், மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, இதெல்லாம் வராமல் வாழ்வதற்குரிய எளிமையான முத்திரைகள், நலம் தரும் நாற்காலி யோகா, ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டு எப்படி பயிற்சி செய்வது, முக்கியமான பந்தங்கள், எளிமையான நாடி சுத்தி, முக்கியமான 3 வகையான பிராணாயாம பயிற்சிகள், குளிர்ச்சி வகை பயிற்சிகள், இந்த மாதிரி பயிற்சிகளை உங்களுக்கு ஆன்லைனில் அளிக்க உள்ளேன். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கலாம். இதில் யார் கலந்து கொள்கின்றீர்களோ அவர்களிடம் இந்த பயிற்சி நடைபெறுவதற்கு முன்பாக இண்டிபெண்ட்டாக ஒவ்வொருத்தட்டையும் கூகுள் மீட்டில் ஆன்லைனில் பேசி, இப்பொழுது உங்களுடைய உடல்நிலை, உங்களது மனநிலை, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அதை கேட்டு நோட் பண்ணிக்கிடுவேன். இந்த பயிற்சி முடிஞ்ச உடனே இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய வயது, உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளத்துக்கு ஏற்ப என்ன முத்திரைகள் பண்ணணும், என்ன மூச்சு பயிற்சி, தியானம், அதை உங்களுக்கு டிக் பண்ணி அனுப்பிச்சிருவோம். இந்த ஒரு வாட்ஸ்அப் குரூப் அப்படியே இதில் ஃபார்ம் பண்ணியிருப்போம், அது அப்படியே இருக்கும். இந்த குரூப்பில் நம்ம என்னென்ன கற்றுக்கிட்டோமோ அது ஃபுல்லாக ஃபுல் வீடியோ வந்துடும். உங்களது இண்டிபெண்ட் நம்பருக்கு நீங்கள் என்ன பயிற்சி பண்ணணும் ஆப்டா அப்படின்னு உங்களுக்கு டிக் பண்ணி ஒரு சீட் அனுப்பிச்சிருவேன். அந்த பயிற்சியை மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ப்ரெசண்ட்டாக இப்போ இருக்கக்கூடிய உங்கள் ப்ராப்ளத்துக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். இந்த வாட்ஸ்அப் குரூப்பு அப்படியே இருக்கும். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் அதில் நீங்கள் கேள்வி கேட்கலாம். அதற்கு நான் 24 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ஆன்சர் பண்ணிடுவேன். நேயர்களே, நான் பெற்ற இந்த எளிமையான, என் குருவிடம் பெற்ற இந்த யோக ரகசியங்கள், வாழ்க்கையில் எப்படி நம்ம நோயின்றி வாழணும், நாம் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஆற்றல் என்ன, செல்வ வளத்தோடு எப்படி வாழணும், நம்மிடம் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி எப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கணும், நமது உடல் உள்ளுறுப்புகள் எல்லாத்தையும் எப்படி திடமாக வளமாக வைத்துக்கொள்ளணும், எந்த வகையான உணவு முறை எடுத்துக்கிடணும், இவை அனைத்துமே இதில் வழங்கப்படும். இது ஒரு நல்ல வாய்ப்பு. இதில் சைடில் கிளிக் பண்ணுங்கள், அதோட டீட்டெயில்ஸ் இருக்கும். இதுக்கு 1500 ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கும். பேங்க் நெட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உங்களது வாட்ஸ்அப் நம்பர், அந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ண டீட்டெயில்ஸ் அனுப்புங்க, ரிஜிஸ்டர் ஆயிரும். இந்த 15ஆம் தேதி நடைபெறுவதற்கு 2 நாட்களுக்கு முன்பாக யார் யாரெல்லாம் கலந்து கொள்கின்றீர்களோ அவர்களிடம் இண்டிபெண்ட்டாக பேசி உங்களது குறைகளை நோட் பண்ணி அதற்கேற்ற பயிற்சி வழங்கப்படும். நல்ல வாய்ப்பு. இதை பயன்படுத்தி ஒவ்வொருவரும் ஆரோக்கியமாக ஆனந்தமாக வாழ அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.